வணக்கம். ஆவண எழுத்தர் உரிமம், அதாவது Document Writer Licence சம்பந்தமாக பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. நாள் பாருங்க, 24/5/2024. பொருள் பாருங்க, தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் 1982 உரிமங்கள் புதுப்பித்தல் மற்றும் உரிமங்களின் நகல் அளித்தல் தொடர்பான அறிவுறுத்தல்கள் அனுப்புதல் சார்பு. தமிழ்நாடு ஆவண எழுத்தர்கள் உரிம விதிகள் 1982 விதி 13 படி ஆவண எழுத்தர்களால் உரிமம் புதுப்பித்தலுக்கான கட்டணம் செலுத்தி உரிய படிவத்தில் மனு அளிக்கப்பட்டிருந்தும் பல உரிமம் வழங்கும் அதிகாரிகளான மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவர்களால் தணிக்கை குறிப்பில் குறிப்பிடப்படும் இழப்பு குறிப்பு நிலுவை காரணமாகவும் காவல்துறையில் முதல் தகவல் அறிக்கையில் ஆவண எழுத்தர்களின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது போன்ற காரணங்களுக்காகவும் உரிமம் புதுப்பித்து அளிக்கப்படாமல் நிலுவையில் வைக்கப்பட்டுள்ளது எனவும், மேலும் உரிமம் சேதமான நிலையில் நகல் உரிமம் கோரி பெறப்படும் விண்ணப்பங்களை பரிசீலித்து நகல் உரிமம் வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் பதிவுத்துறை தலைவரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஆவண எழுத்தர்கள் உரிம விதிகள் 1982 பால் தங்களது கவனம் ஈர்க்கப்படுகிறது. தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் 1982 விதி 13 படி ஆவண எழுத்தர் உரிமங்களை புதுப்பித்து அளிக்க எவ்வித காரணமும் இன்றி தாமதமாக அளிக்கப்படும் விண்ணப்பங்களை நிராகரிக்கவே வழிவகை உள்ளது. விண்ணப்பங்களை எக்காரணத்திற்காகவும் நிலுவையில் வைத்திட வழிவகை இல்லை. எனவே விதிகளுக்கு உட்பட்டு உரிமங்களை புதுப்பித்து அளிக்க கோரி பெறப்படும் விண்ணப்பங்களின் மீது தாமதமின்றி நடவடிக்கை எடுத்திட மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. சேதமான அல்லது கிழிந்து போன அல்லது கையாள இயலாத நிலையில் உள்ள உரிமங்களை பொறுத்து நகல் உரிமம் கோரி பெறப்படும் விண்ணப்பங்களை விதி சொல்லியிருக்காங்க பாருங்க, அதில் தெரிவிக்கப்பட்டவாறு உரிய கட்டணம் செலுத்தப்பட்டிருப்பின் நகல் உரிமங்களை தாமதமின்றி வழங்கிடவும் அறிவுறுத்தப்படுகிறது. தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் 1982 கீழ் செலுத்தப்பட வேண்டிய அனைத்து கட்டணங்களுக்கும் ஒரே கணக்கு தலைப்பு மட்டுமே உள்ள நிலையில் நகல் உரிமங்களுக்கான கட்டணத்தையும் ஏற்கனவே அந்த ஸ்டார் திட்டம் சொல்லியிருக்காங்க பாருங்க, அதன் மூலம் இணைய வழியே செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என தங்களது மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து ஆவண எழுத்தர்களுக்கும் தெரிவிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆவண எழுத்தர் உரிமம் புதுப்பித்தலுக்கான நடைமுறையில் தாமதம் தவிர்க்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.